முன்னாள் அமைச்சர் நிதி மோசடி செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் மேல்மாகாண சபை உறுப்பினர் சட்டத்தரணி சிசிர ஜெயக்கோடி உள்ளிட்ட குழுவினர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
மலரும் களனி அபிவிருத்தி மன்றம் எனும் பெயரில் கணக்கொன்று ஆரம்பிக்கப்பட்டு தவறான முறையில் நிதி கையாளப்பட்டதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
අප මේ පැමිණිල්ල කළේ හිටපු අමාත්‍ය.
இது முன்னாள் அமைச்சருக்கு எதிரான முறைப்பாடு. கலனி அமைப்பாளராக இருந்தபோது பலவந்தமாக நிதி சேகரிக்கப்பட்டு அந்த பணத்தை தனிப்பட்ட தேவைக்கு பயன்படுத்தியது மற்றும் மோசடி செய்யப்பட்டுள்ளமை குறித்து இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
කිරීම සම්බන්ධයෙන් අපි මේ පැමිණිල්ල ගොනු කර ලැබුවා.
இலங்கை மரமுந்திரிகை கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினரான உபேந்திர சில்வா உள்ளிட்ட சிலர் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவுக்கு வருகை தந்துள்ளனர். கடந்த காலங்களில் மரமுந்திரிகை கூட்டுத்தாபனத்தில் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றதாக கூறி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
මෙච්චරයි කියන්න තියෙන්නේ මේ රටේ රාජ්‍ය ආයතනය හැම එකකම තිබිච්ච දූෂණයන්ට වඩා අපි
ஏனைய அரச நிறுவனங்களை விட முன்னாள் பணிப்பாளர் அதிகமாக ஊழல் செய்தார் என்பதை நான் கூற வேண்டும். மரமுந்திரிகை விற்பனை நிலையங்களிலிருந்து அன்னதான வீடுகளுக்கு, அதாவது மெதமுலன அன்னதான வீட்டுக்கு என்று கூறி கிலோ கணக்கில் எடுத்துச் சென்றார். அவ்வாறு மாதமொன்றுக்கு 2 லட்சத்துக்கும் அதிகமான மரமுந்திரிகளை கொண்டு சென்றுள்ளார். கொள்ளுப்பிட்டியில் உள்ள விற்பனை நிலையம் திருட்டு மத்திய நிலையமாக இருந்தது. இதனுடன் தொடர்பு விட்டால் வெள்ளை வேனில் எம்மை எடுத்துச் செல்வார்கள் என்ற மரண பீதியிலும் பிள்ளைகளுக்கு ஏதேனும் நிகழும் என்ற அச்சத்திலும் இருந்தோம். எம்மால் உரிய முறையில் செயற்பட முடியவில்லை. நான் தேசிய சேமிப்பு வங்கியின் விற்பனை முகாமையாளர். அங்கிருந்த பணிப்பாளரினால் மேற்கொள்ளப்பட்ட திருட்டு நடவடிக்கைகள், எரிபொருள் திருட்டு நடவடிக்கைகள் என்பன குறித்து வெளிப்படுத்த நான் தயார்.
ඉන්ධන.